It's about சினிமாவில் இந்த இப்படி நம்ம நிமிஷம் வந்து பார்க்க பண்ண முடியும் பார்த்தீங்கன்னா, cook with Comali season 5ஓட இன்னைக்கு எபிசோடு வந்து பார்த்தீங்கன்னா வெளியாயிடுச்சு. ஸோ இன்னைக்கு எபிசோடில் என்ன நடந்தது அப்படிங்கிற ஒரு சின்ன ரிவ்யூ மாதிரி இதில் வந்து டக்குன்னு வந்து பார்த்துருவோம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபர்ஸ்ட் வந்து எப்பயுமே பேரிங் செலெக்ஷன் நடக்கும். அதுக்கப்புறம் ஒரு அட்வான்டேஜ் டாஸ்க் மாதிரி வந்து கொடுப்பாங்க. அதில் வந்து ஜெயிக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க கோமாளியை சேஞ்ச் பண்ணிக்கலாம், இல்லைனா வந்து மற்ற கோமாளிகளை வந்து ஸ்வாப் பண்ணி விட்டுறலாம். இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன்ஸ் வந்து கொடுக்கப்படும். ஸோ இதுதான் வந்து சாட்டர்டே எபிசோடில் எப்பயுமே நடக்கிறது. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரீட் ஃபுட் சேலஞ்ச் அப்படிங்கிற மாதிரி வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ ஸ்ட்ரீட் ஃபுட்டில் நம்ம அங்கங்கே சாப்பிட்ற ஃபுட்ஸை வந்து அவங்க வந்து சமைக்கணும். ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து ஃபர்ஸ்ட்டு கோமாளிகள் வந்து எல்லாருமே ரெடியாக இருக்காங்க. ஒவ்வொரு கோமாளிகளும் இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கேரக்டரில் இருக்காங்க. ஒருத்தர் கலெக்டர், அதுக்கப்புறம் ஒருத்தர் வந்து ஆட்டோக்காரர், அதுக்கப்புறம் கலெக்டர், அதுக்கப்புறமா வந்து டீச்சர், இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கெட்டப்பில் இருக்காங்க. ஸோ அவங்கள வந்து குக்குகள் வந்து சூஸ் பண்ணுறதுக்கு வந்து எப்படி ப்ராசஸ் அப்படின்னா வந்து இந்த மாதிரி அந்த கெட்டப்பில் இருக்கிற அந்த ஒவ்வொரு இமேஜை வந்து வச்சுருக்காங்க. கையில் ரிங்கு கொடுத்துட்றாங்க. அந்த ரிங்கை வந்து நம்ம யார் வேணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அவங்க மேலே போட்டோம் அப்படின்னா அந்த கோமாளிகள் வந்து வருவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ப்ராசஸ் வந்து நடக்குது. அந்த ப்ராசஸ் முடிஞ்ச உடனே வந்து பார்த்திங்கன்னா அந்த பேரிங் வந்து இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கவங்க தான் இந்த வாரத்துக்கான ஒரு பேரிங்கு. ஸோ டக்குன்னு வந்து வசந்தசி அண்ட் புகழ், அதுக்கப்புறமா கேபி சரத் அண்ட் திவ்யா துரைசாமி, அதுக்கப்புறம் நம்ம vtv Ganesh அண்ட் ஃபரீனா இவங்க ரெண்டு பேரும், அதுக்கப்புறம் கேமி, அதுக்கப்புறம் சுஜிதா இவங்க ரெண்டு பேரும் ஒரு பேரு, அதுக்கப்புறம் நம்ம தங்கதுரை, அதுக்கப்புறம் நம்ம அக்ஷய் கமல் ஒரு பேரு, அதுக்கப்புறம் இர்ஃபான் அண்ட் குரேஷி ஒரு பேர், அதுக்கப்புறம் சோயாவுக்கு வந்து அன்ஷிதா, அதுக்கப்புறம் நம்ம பூஜாவுக்கு வந்து நம்ம ராமர், அதுக்கப்புறம் பிரியங்காவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சுனிதா. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா பேரிங்கு. ஸோ இதில் வந்து இன்றைக்கி உண்மையிலே வந்து அந்த ஒரு செலெக்ஷனுக்கு அப்புறமா வந்து எல்லாரும் வந்து ஒவ்வொரு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறாங்க. அது உண்மையிலே நல்லா இருந்தது. குரேஷியோட பர்ஃபார்மன்ஸ் ஆகட்டும், அதுக்கப்புறம் நம்ம தங்கதுரை வந்து நம்ம மாஸ்டர் கெட்டப்பில் வந்து வந்திருந்தார், அவரு சூப்பராக பண்ணியிருந்தார். அதுக்கப்புறம் புகழ் வந்து ஆட்டோக்கார் கெட்டப்பில் வந்து நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் கெட்டப்பில் வந்து வந்திருந்தார். ஸோ தலை மேலே வந்து அந்த முட்டைகோஸ் உடைக்க ட்ரை பண்ணது, இந்த மாதிரி நிறைய ஃபன் வந்து பண்ணிட்டு இருந்தது வந்து பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறம் ராமர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வடிவேல் சாரோட அந்த போக்கிரி கெட்டப்பில் வந்து போட்டிருந்தார். ஸோ அவரும் வந்து நல்லா ஃபன் பண்ணிகிட்டு இருந்தது வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ நிறைய ஃபன் எலிமெண்ட்ஸ் வந்து நம்மளால் விட்னஸ் பண்ண முடிஞ்சுது. அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் நம்ம vtv Ganesh sir வந்து பார்த்திங்கன்னா செம்ம ஃபேமஸாக இந்த சீசனில் வந்து சூப்பராக பண்ணிகிட்டு இருக்கார் இப்போ வரையுமே. ஸோ அவரோட போர்ஷன்ஸும் வந்து நல்லா இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறமா வந்து இன்றைக்கி மெயின் டாஸ்க் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ டாஸ்க் வந்து பார்த்திங்கன்னா ஹிண்ட்ரன்ஸ் வந்து கொழுக்கட்டை வந்து கொடுக்குறாங்க. ஸோ கொழுக்கட்டை வந்து எதுக்காக அப்படின்னா ஃபஸ்ட்டு டாஸ்க் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா 30 நிமிஷம் டைமு. ஸோ 30 நிமிஷத்தில் வந்து அவங்க எல்லா குக்கும் சேர்ந்து வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஏதாவது ஒரு ஸ்ட்ரீட் ஃபுட்டை வந்து செலக்ட் பண்ணி அவங்க வந்து சமைக்கணும். ஸோ அதுக்கு வந்து ஹிண்ட்ரன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கொழுக்கட்டை. ஸோ கொழுக்கட்டையை வந்து ஃபர்ஸ்ட்டு 10 மினிட்ஸ் வந்து வாயில் வச்சுட்டு தான் வந்து அவங்க வந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து கொடுக்கணும். அதே மாதிரி நெக்ஸ்ட்டு 10 மினிட்ஸ் ஃப்ரீ, அதுக்கப்புறம் திரும்பவும் 10 மினிட்ஸ் வந்து வாயில் வச்சுக்கணும். ஸோ இந்த 30 நிமிஷத்தில் இந்த ஒரு ப்ராசஸ் நடக்கும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஃபைனலாக வந்து குக் பண்ணி எல்லாருமே வந்து ஸ்ட்ரீட் ஃபுட்டு வந்து ப்ரெசென்ட் பண்ணுறாங்க. ஸோ அதில் வந்து எல்லாமே எக்ஸ்ட்ராடினரியாக இருந்தது அப்படின்னு கமெண்ட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. ஸோ அதுக்கப்புறமா வந்து இதிலேருந்து டாப் 5 வந்து சூஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த டாப் 5லேருந்து வந்து பார்த்திங்கன்னா யாரோ ஒருத்தர் தான் ஜெயிக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட்டு டாப் 5 செலக்ட் ஆனது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வசந்தோஷி, அதுக்கப்புறம் பிரியங்கா, அதுக்கப்புறம் ஜோயா, அதுக்கப்புறம் திவ்யா துரைசாமி அண்ட் இர்ஃபான். இவங்க 5 பேர் வந்து செலக்ட் ஆயிருந்தாங்க. ஸோ இவங்க எல்லா 5 பேருக்கும் வந்து நல்ல கமெண்ட்ஸ் வந்தது. ஸோ இது எல்லாத்தையும் 5ஐயும் கம்பேர் பண்ணும்போது ஒரு 0.5% வந்து அதிகமாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனலாக ஒருத்தரை வந்து செலக்ட் பண்ணுறாங்க. ஸோ அதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஜோயா. ஸோ ஜோயாவுக்கு இது வரைக்கும் வந்து வெற்றியே கிடைச்சதில்லை. ஸோ அவங்களும் வந்து சொல்லிகிட்டே இருந்தாங்க, சமையல் நல்லா கற்றுக்கோமா அப்படின்னு எங்கே போனாலும் வந்து சொல்கிறாங்க குக் வித் கோமாளி பார்த்துட்டு. ஸோ இப்போ வந்து அவங்க சொன்னவங்களுக்கு எல்லாருக்கும் வந்து கண்டிப்பாக வந்து இது ஹாப்பியாக இருக்கும். ஸோ அவங்க சொன்னனால நான் லேர்ன் பண்ணி இங்கே வந்து இப்போ ஜெயிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஹாப்பியாக வந்து அவங்க ஃபீல் பண்ணதை பார்க்க முடிஞ்சுது. ஸோ இந்த ரவுண்டில் அவங்க தான் வந்து வின் பண்ணாங்க. ஸோ அவங்க வின் பண்ணதுக்காக அவங்களுக்காக வந்து பார்த்திங்கன்னா ஒரு அட்வான்டேஜ். ஸோ அவங்க கோமாளியான அன்ஷிதாவை மாற்றிக்கலாம், இல்லைனா வேறு யாராவது ஸ்வாப் பண்ணி விட்டுடலாம். அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஸ்வாப் தான் வந்து பண்ணி விட்டாங்க. அன்ஷிதாவை வந்து அவங்க விடலை. ஸோ ஸ்வாப் பண்ணி விட்டது யார் அப்படின்னு பார்த்திங்கன்னா சுஜிதா கூட கேமி இருந்தாங்க. ஸோ கேமியை தூக்கி நம்ம vtv Ganesh sir கூட போட்டு, vtv Ganesh sir கூட இருக்கிற நம்ம ஃபரீனாவை தூக்கி சுஜிதா கூட வந்து போட்டுட்டாங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து நடந்தது. ஸோ இன்றைக்கி நிறைய இடங்களில் வந்து நம்மளை சிரிக்க வச்சாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஃபன் வைஸு, பட் நிறைய ஒரு டிஸ்கனெக்ஷன் இருந்ததை பார்க்க முடிஞ்சுது. எக்ஸாம்பிளுக்கு வந்து ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 குக்கு தான் வந்து நின்றுட்டு இருந்தாங்க. அதே மாதிரி கோமாளிகளில் 5 கோமாளிகள் தான் இனிஷியலாக இருந்தாங்க. ஸோ ஷூட்டிங் நடக்க நடக்க தான் எல்லாம் லேட்டாக வந்தாங்களா என்னன்னு தெரியல. அதே மாதிரி லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம vtv Ganesh சாருக்கு அந்த பேரிங்கை வந்து மாற்றும் போது அவர் இல்லவே இல்லை. அவர் இருந்திருந்தார் அப்படின்னா அவரோட ரியாக்ஷன்ஸ் எல்லாமே இன்னும் ஃபன்னாக இருந்திருக்கும். ஸோ அந்த இடத்துல அவர் இல்லவே இல்லை, என்னென்ன ஒன்றும் புரியல. ஸோ அந்த மாதிரி தான் வந்து இருந்தது. அந்த ஒரு டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வந்து நல்லாவே தெரிஞ்சது பார்க்க முடிஞ்சது அப்படின்னு தான் சொல்லணும். எத்தனை பேர் அதை நோட்டீஸ் பண்ணீங்க அப்படிங்கிறத ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லாம் குக் வித் கோமாளி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.